காலங்காத்தாலே உட்காந்துட்டீங்க.
காலங்கத்தலையா? நீங்கள் எந்திரிக்கிற டைம் காலங்கத்தலையா?
ம்.
ஆ.
ம். சரி, கனவா யார் தூண்டில பிடிச்சிட்டு வந்ததானா? ஆ. இல்லை இல்லை இலொட்டி வாங்குடா தோலா.
ஆ, எப்பயுமே நான் வீக்கா அது ஸ்ட்ராங்கான்னு எரிய மாட்டுக்கு.
அம்மா.
வளர்ந்தா தெருவே தேங்காய் மொளை.
அப்பா, இத அப்பா, இதை
மிளகாவா?
ஆ.
தூண்டிலெல்லாம் பிடிக்க முடியாது. இது கனவா வலையில தான் பிடிக்க முடியும்.
ஏன் தூண்டில பிடிக்க முடியாது? தூண்டில தான் கனவா அதிகமாகவே பிடிக்கலாம்.
ஆமாம்மா.
ஆ?
ஆமாம்.
இந்த மைய உடச்சு விட்றாத.
நவலு, பேனா எடுத்துட்டா போ, அப்பா மைய ஊற்றி எழுதி தர்றேன்.
மை சீ, என்னத்தா?
என்ன மைய கலக்கன்னு பிய்ய கலக்கிட்ட?
சரி.
என்ன இப்படி பேசாதிய? மைய கலக்க.
எதைனாலும் தரு.
அம்மா, மண்டையை மட்டும் வெட்டிடாதம்மா.
இதெல்லாம் இதுதான் கனவாவோட பல்லு. இது கிளிச்சொண்டு மாதிரி இருக்காங்க தடியா.
இத்த பெருசா இருக்கு.
அவ்வளோதானா?
அம்மா, மண்டையை பிக்காதம்மா.
எப்படி இருக்கு தீல? ஆ,
மண்டையை பிக்காதம்மா, எனக்கு கொண்டதான் வேணும்.
உனக்கு அம்மா கொண்டே முழுசா போட்டு வரட்டி தரேன், சரியா?
ஆ ஆ. அம்மா, இந்த கொண்டை எனக்கு.
நீ பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச சோறு அப்படியே மிஞ்சிருச்சு. நைட்டு தண்ணி ஊற்றி அதை கஞ்சி ஆக்கி வச்சுருக்கோம். நிறைய கஞ்சி இருக்கு இன்னைக்கு வீட்டில்.
ம்.
நீ என்னதான் தொட்டுக்கிற பார்த்து கொடுத்தாலும் கஞ்சி அவ்வளோவா காலியாகாது. அதனால் நேற்று கனவா சாயந்தரம் கொண்டு வந்தாங்க கடலுக்கு போனவங்க போயிட்டு. அந்த கனவாவை அப்படியே உப்பு கறி மாதிரி போட்டு வத்தல் எக்ஸ்ட்ரா போட்டு கஞ்சி குடித்தோம்னாக்கும் இருக்கும் பாருங்க.
நேத்து அம்மா,
இந்த வெயிலுக்கு சாயங்காலம் வர பசிக்காது, அந்த அளவுக்கு தேனா இருக்கும் சாப்பாடு கஞ்சி.
முந்தா நேத்து அம்மா, அம்மா,
நம்ம உப்பு கறி தான் போட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கஞ்சி கொடுக்க போகிறோம்.
அம்மா, முந்தா நேத்து தான் மலையிலேயே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க இதை.
என்னம்மா? முந்தானத்து தாண்டா மழை பெஞ்சிச்சு, எனக்கு நேற்று தாண்டா கொண்டு வந்தாங்க. ரெண்டு பேரை
இல்லை, முந்தா நேத்து தான்.
நேற்று தான் மரிதாஸ் கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சான்.
இந்தா, இந்த அப்பா, இந்த அன்னைக்கு பாட்டி கேட்கல.
பார்த்துக்கிட்டே இருக்காதீங்கம்மா, ஏதாவது பண்ணுங்கம்மா.
என்ன ஒண்ண உன்னால் முடியும் பெண்ணே பெண்ணே, உனக்கில் இருக்கும் உன்னை நம்பி.
முடிக்கும்
அப்பா, வீடியோ எடுத்துக்கிருக்கல, உன் மூஞ்சியை காட்டாமே. இந்த இப்படி பாட்டு பாடுற உன் மூஞ்சியை காட்டுவேன்.
டைம் தான் வாங்கினேன்.
ம். என்ன பாருங்களேன்.
இது மைப்பையாது என்னது குடலா குந்தானியா?
குடோனு மை குடோனு. அதாவது பெரிய பேனாவில் ரொம்ப மை ஊற்றலாம், சின்ன பேனாவில் கம்மியாக மை ஊற்றலாம், அந்த மாதிரி.
இதை கலக்கணும்னு வைங்களேன், ஒரு 10 கருப்பு நைட்டி செய்யலாம்.
ஆ.
எவ்வளோ அத்தாடியோ எவனையாவது வம்புழு.
இது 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 பல்ல காட்டு.
எப்படி அழகா வருது தீலா கிளிச்சொண்டு மாதிரியே. இது என்ன பல்லு? இது எது எப்படி சவைக்கும்?
இது பல்லு ஏன் கருப்பா இருக்கு தெரியுமா?
ஏன்னா அது பிறந்ததுலேருந்து பல்லே வளர்க்கலையாம்.
அப்படி இல்லை, இது சூத்த பல்ல தான் கருப்பா இருக்கு. நான் அடிக்கிற காமெடிக்கெல்லாம் நீ எரிச்சப்பட்டு எரிச்சப்பட்டு என் காமெடியை குழி தோண்டி பேசிக்கிட்டு இருக்கேன். என் காமெடிக்கு சிரிச்சு மட்டும் பாரு, இந்த உலகமே சேர்ந்து சிரிக்கும். அவ்வளோ பெரிய காமெடி சென்ஸ் உள்ள வேணாம்.
உங்கள் காமெடிக்கு சிரிக்க ஆரம்பிச்சிட்டா எக்ஸ்ட்ரா இன்னும் 4 காமெடி சொல்லுவீங்கன்னா ரியாக்ஷன் கட்டாமல் இருக்கிறது. இருக்கிற பார்க்குற அந்த 10,000 வியூவர்ஸும் ஓடி போயிட்டாங்கன்னா அப்புறம் யார் பார்க்குறது வீடியோவை?
என்னத்த சொல்ல.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பறவைக்கு வந்து சாப்பாடு. அது என்ன பறவைன்னு கமலில் சொல்ல மறந்துடாதீங்க.
கமெண்ட்ல எல்லாரும் சொல்லுங்க.
கமலில் தான் சொல்ல சொன்னேன், எனக்கு தெரியும் அது என்ன பறவைன்னு.
அது அண்ணன்.
இன்னைக்கு ஃபோன் அடிச்சு கனவா கொண்டு சொல்கிறீங்களா?
ஏன்
கனவா வடை போட நாளைக்கு எனக்கு பிடிக்கும் கனவா.
காலையில எழுந்துச்சு டெய்லி மண்டையில் சடை போடுங்க. வடை போடுறத பற்றி பின்னாடி பார்க்கலாம்.
அதை சாப்பிடணும் சாப்பிடணும் ஒன்று.
நீங்கள் ஏதாவது கேட்டீங்கன்னா அதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க.
இந்த உப்பு எதுக்கு சுமி போடுறாங்க?
ஸ்டார்ட். நான் சொன்னதுக்காக திருப்பி என்கிட்ட கேட்கிறேன்.
இப்போ சொல்லு ஃபஸ்ட்டு.
எதுக்காக மீன் கறி இதுகளில் பூராமே உப்பு மஞ்சள் பொடி போட்டு கழுவ சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தது தான். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் வந்து நச்சுத்தன்மை இருக்கும். அதெல்லாம் நம்ம நீட்டாக அதை எடுக்கிறதுக்காக தான் இந்த உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு கழுவி சாப்பிட்றது. அதனால் அதை அதிகமாக காய்கறியெல்லாம் வந்து அவ்வளோவா உப்பு போட்டுலாம் கழுவ மாட்டாங்க, லைட்டாக நல்லா கழுவி எடுத்துருவாங்க. ஆனால் மீன் கறி கழுவ மாட்டாங்க.
காய்கறிகளில் பித்தம் இருக்காது இல்லையா? இப்போ மீனோ கறியில ஒரு பித்தம் இருக்கும். அந்த பித்தம் கலங்கிட்டு என்ன ஆகும்?
ஆமாம்,
கச்சு கிடக்குமா? அது ஒரு நச்சுத்தன்மை தான்.
அதனால் கவுச்சி எடுத்தாலே அதில்
அதில் எடுத்தாலும் இப்போ போட்டு கழுவணும்.
இந்த முறை வருது. இந்த முறையை வேற நிறைய பேர் சொல்லிடுவாங்கம்மா, இது என்னமோன்னு சொல்லுவாங்க. மீன் ஏதோ கலப்பாகிறது என்னது ஃபார்மலின் அப்படின்னு.
ஆமாம், ஃபார்மல் ஃபார்மல். ஆமாம், அது காரணம் இருக்குல்ல. கடலுக்குள்ளே இருந்து பிடிச்சிட்டு வந்தால் இப்போ தான் பிடிச்சிட்டு வந்து நம்ம போடுறோம். நம்ம இங்கே ஏதாவது வெளி இடத்துல விற்கிறவன் மாத கணக்கில் வெயிட் பண்ணி விற்கிறேன்னு நினைக்கிறவங்க பார்மல் கிடக்கலாம்.
இல்லை முறை வருது எப்படி அப்படின்னு.
நம்ம பிடிச்சிட்டு முறை வரத்தான் செய்யும்.
அது இதில் வரும், கனவால வரும்.
கனவா இறாலு இதில் பூரா முறை வரும். நண்டையுமே தண்ணி ஊற்றும் போது நண்டுலையுமே முறை வரும்.
நண்டுலாம் சரியான முறை கக்கும்.
ம்.
அந்த தோசைலாம் அந்த அளவுக்கு மாற்றி நான் வரேன்.
நான் தோசை இவ்வளோ அழகா உலகத்துல எங்க அத்தாச்சி மாதிரி அழகா யாருமே சுட முடியாது.
அவசரக்கார பிள்ளைகளை பத்தி வச்சோம்னா அப்படிதான்.
அது என்ன, அதுக்காண்டி தோசை சுடத்தான் சொன்னாங்க, வரட்ட சொன்னாங்களா உங்களை?
வரணும்ல தோசைகள்ல என்ன பிரச்சனைக்கா?
போட்டு கரண்டி வச்சு வரட்டிக்கு இருக்காங்க, வர்ற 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 வர்றன்னு.
ஏன் நாலு தோசை?
அவ்வளோ அவசரப்பட்டா வீணாங்க.
என்னைய வீடியோ கனவா பண்ணன்னு சொல்லிட்டு தோசை பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏன் உங்க பிள்ளைய வயிறா நினைக்கிறோம்ல.
இங்க வாருங்க. மொத்தம் கனா வதக்க போகிறோம். சட்டியை வச்சு கறிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு எண்ணெய்.
எனக்கு
ஆய், அதை வேற சொல்றப்ப
காதுல அமுட்டான்.
தோசை கழுவுலடா. கடுகு.
இது காலையில் கஞ்சிக்கா
இல்ல, மத்தியானம் கொஞ்சம்.
அவங்க சுட்டு விட்டாங்க. நானும் அவங்க வந்து எண்ணெயில் சுட்டேன், நான் வந்து தீயில.
அதுக்கு நான் கரண்டி பிடிக்கணுமா இல்லையா?
ஏய், இன்னொரு தெரியுமா இங்கே இரு. நான் இதில் உட்காரலாம் பார்க்குறேன். இங்கே ஒரு தோசையை சுட்டு பாத்துக்க, எல்லா இடத்தையும் சுட்டு வைக்க பார்த்துட்டு இருக்காங்க.
நல்லா சுட்ட சுட்ட கல்லுடா. சொல்லுவாங்க, எங்கிட்டு இருந்தா வெடி குண்டாங்க
தின்றுவியா?
நாலு தோசை தின்னுட்டேன்.
திங்கன்னா செத்தடா நீ.
நாலாவது தோசை இதுதான்.
சரியா?
ஆ.
கடுகு வெடிச்சிட்டு நிறைய வத்தல், கருவேப்பிலை.
ஃபர்ஸ்ட் ரெண்டு தோசை சுடு, அடுத்து ஒரு தோசை, இப்போ ஒரு தோசை, நாலா, இப்போ ஒரு தோசை, ரெண்டாவது தோசை.
இது சூப்பரான சிம்பிளான சமையல். ஐயோ,
உனக்கு என்ன ரெண்டாவது தோசை தான். போ. மூணாவது
அதுக்கப்புறம் நம்ம கழுவி எடுத்து வந்து கனவா.
தோசை வாங்கிட்டாங்க.
கனவா உப்பு கறி.
ஏ அடுப்புல தான்டா இருக்கு.
உப்பு நான் சொன்னா இது உப்பு கறி மெத்தடுக்கு வைக்க போகிறோம். அதனால கொஞ்சம் அந்த உப்போட டேஸ்ட்டு, அந்த காரத்தோட டேஸ்ட் இருக்கணும்.
காய்டா
அதுதானே நான் சொல்றேன்.
இதில் பார்த்தீங்கன்னா எந்த மஞ்சள் பொடி, மிளகா பொடி இது எதுவுமே போட தேவையில்லை. இந்த வத்தலே நல்லா வெந்து கலர் வந்து நல்லாவே மாறிடும்.
போய் பார்ப்போம்.
காலையிலே ரெண்டு
தண்ணி ஊற்ற தேவையில்லை. கனவா தண்ணி விடும். மூடி போட்டு
நேற்று நம்ம சாமி காலையில் போனோமா, அப்போ கிளம்பிருக்கு.
மூடி போட்டு
நம்ம போய்
சட்டை வாங்கி தரேன்.
நல்லா வதங்கிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் அப்படியே வற்றணும்.
கிண்டி கிண்டி கை வலிக்குதா? கஞ்சிக்கு தேவையான கனவா உப்பு கறி ரெடி ஆயிருச்சு. அதை கொஞ்சம் கஞ்சிக்கு தேவையான உப்பு கறி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி ஆயிருச்சு. ரெண்டே பொருளில் சிம்பிளான சூப்பராக கஞ்சிக்கு தொட்டுக்கிறேன். இந்த மாதிரி வச்சு ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பச்சை புளி ரசம் வச்சு பார்த்தீங்கன்னாலும் செம்மையாக இருக்கும். நல்லா தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை அப்படியே தட்டில் வச்சு அங்காடி கூட சாப்பிட்டுக்கலாம். இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கேயே சாப்பிட்டு வீடியோ முடிச்சுட்டு போட்டோம்.
கனவா கொண்ட என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்தா இங்கே வாங்க. இவ்வளோ பெரிய பானை நிறைய கஞ்சி இருக்கிற ஃபேமிலி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
தீமுத்தே
இன்னைக்கு மத்தியானமும் கஞ்சியை போட்டு தள்ளிடுறாங்க, வேலை மிச்சம். ஸ்ட்ரைட்டாக நைட்டு பார்த்துக்கலாம். இந்தாங்க. இது சொல்ல நடக்கணும்.
தட்டோலையே திங்கவா?
செஸ் ஆமாம், அந்த தொட்டுக்கிறதுக்கு குட்டி தட்டி இருந்திருக்கா. இப்போ வாசத்துக்கான்னு சொல்லிட்டேன். செஸ்கின் சின்ன வீடு செய்ய.
கொண்ட தெரிய கேட்டது.
தெரியும். அந்த பக்கமா எங்கேயா இப்போ நாங்க அத்தாடியோ இங்கிட்டு காட்டுங்க முடிப்பா.
இதில் ஒரு சுவை இருக்கு. வத்தலை பார்த்துருக்கீங்களா? வத்தலுக்குள்ள கனவா கூந்தலை உள்ள அனுப்பிடணும்.
ரொம்ப
உள்ள அனுப்பியாச்சா?
சின்ன குழந்தை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இது கஞ்சியோ வாரத்தில் வச்சுக்கணும்.
ஏய் என்னடா பல்லே இந்த கணவாய் போட்டீங்க?
நாங்கள் முனி
சரி, எனக்கு இந்த வத்தல் இந்த சுரண்டி கிரண்டி தெரியாது.
எடுத்து சட்டியை கூட நக்கட்டும். அப்படியே வேற மாதிரி சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
அவங்களுக்கு பெரியப்பாவுக்கு அவ்வளவாலாம் பல்லு இல்லாம இருந்த பெரியப்பா.
அப்படியே போ, அப்படியே வை. தம்பி தள்ளு, அப்படியே ஒரு போட்டோ. அதாவது காலை சாப்பாடு எப்பவுமே காலையில பசிக்கும் சாப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு உள்ள சாப்பாடு மாடலை பார்க்கும்போது காலை சாப்பாடு கிடையாது, இது காலை சாப்பாடும் மத்தியான சாப்பாடும் சேர்ந்து போற மாதிரி இருக்கு. கொஞ்ச நேரத்தில் உள்ள ஏத்திரம் ஃபுல்லா இங்கே வர வந்துடும்.
சாயந்தரம் பசிக்காத மாமா, லேட்டாக சாப்பிட்டுக்கிறீங்களா?
ஆமா, தோசை கொடுத்து கஞ்சிக்கு வச்சாரு.
ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். சாப்பிடும்போது தாகம் எடுக்காது. கஞ்சி குடிச்சிட்டா சாயந்தரம் வரை பசிக்காது. ஏகப்பட்ட நன்மைகள் கொண்ட இந்த வெயிலுக்கு நம்மளை நம்ம காப்பாத்திக்கிறதுனா உண்மையான சாப்பாடு.
கஞ்சி குடிச்சா நல்லா தூக்கம் வரும்.
இந்த மாதிரி ஏன் பாருங்க, இந்த பானை நிறைய சோறு கஞ்சி வச்சிருக்கோம். நாங்க சாப்பிட்றது தான், விற்கிறதுக்கு இல்லை, நாங்க சாப்பிட்றது தான். பானை நிறைய கஞ்சி வச்சிருக்கோம்.
வீட்டில் யாரும் கஞ்சி விற்கிறா?
ஆளுக்கு ஒரு பாத்திரம் வாங்கணும்.
மத்தியானம் இதான் எங்களுக்கு, மத்தியானம் இதான்.
மத்தியானம் ஏன்னா அந்த கஞ்சியில அந்த அளவுக்கு இந்த வெயிலுக்கு அதுக்கும் கஞ்சி குடிச்சா தான் அப்பாடா ஏசியில இருந்த மாதிரி இருக்கும். கஞ்சி குடிக்கல மாதிரி என்ன செய்யுன்னு தெரியாம திணறிக்கிட்டு வரும்.
மத்தியானமும் ஏதாவது மீனை கீனை அவிச்சு மீனை பொரிச்சு கஞ்சியை கொடுத்தோம்னு வீட்டில் அனைவரும் புன்னகையோட கஞ்சி குடிப்பாங்க.
இந்த வெயிலில் நடந்து வராம கை கீழே ஊறணும், அப்படியே வேர்த்து கொட்டும் பாருங்க.
எதுவுமே
இந்த கஞ்சியை ஊற்றி வச்சா சரி, ஐயோ தேன் அமிர்தமாக நினைப்பான்.
அந்த நேரத்தில்
இவன் கொஞ்சம் கஞ்சி வச்சு
அப்படியே வேர்வை வேர்த்து கொட்டும், அது கஞ்சி அவ்வளோ இன்பமாக இருக்கும்.
ரெண்டு கோப்பை கஞ்சியா
சாமிய
200 ரூபா.
200 ரூபா.
ப்ளஸ் ஒரு தட்டு கனவா 300 ரூபா.
300 ரூபா கொடுங்க.
300 ரூபா நீங்க தரணும். என்ன எங்கள்கிட்ட கேட்கியா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த வெயில் காலத்துக்கு கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணியே ஆகணும்.
அம்மா வெறும் வத்தலை வச்சு இந்த மாதிரி எப்படி வைக்கிறது?
இதே மாதிரி வீடியோ வேணும்னா ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி வெயிலில்
டாடா பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க.
நேரங்களில் கல்யாணம் வைக்கிறவங்க தயவு செய்து பழைய கஞ்சி குடிச்சிங்கன்னா போதும். காலையில் இட்லிலாம் தேவையில்லை, கஞ்சியை குடித்தாலே போதும்.
கல்யாண வீட்டுக்காரர் கல்யாண வீட்டுக்காரர் தான்.
ஒரு சின்ன வட்டி இப்படி வச்சு வாங்கிட்டு ஆளுக்கு ஒரு வட்டி நல்லாயிருக்கும்.